Belarus மற்றும் இலங்கைக்கு இடையே நேரடி விமான சேவையை belavia Airline நிறுவனம் தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் விண்டர் பருவக்காலத்தில் Belarus மற்றும் இலங்கைக்கும் இடையே குறித்த விமான சேவை முன்னெடுக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த வருடத்திற்கான விமான சேவையானது கடந்த இருபத்தெட்டாம் திகதி ஆரம்பமானது. Belavia Airline நிறுவனத்தின் விமானம் இருநூற்று எழுபத்தேழு பயணிகளுடன் mattala ராஜபக்ச விமான நிலையத்தை வந்தடைந்தது. நீர்த்தாரகை வரவேற்புடன் விமானம் வரவேற்கப்பட்டது. சுற்றுலா பயணிகளை நமது பாரம்பரிய முறைப்படி வரவேற்றதுடன் கேக் வெட்டி இந்த நிகழ்வு நிறைவு செய்யப்பட்டது. வாரத்தில் ஒரு சேவையை முன்னெடுக்கும் என்றும் தேவைப்படும் பட்சத்தில் சேவையின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் எனவும் belavia Airline தெரிவித்துள்ளது.